அன்பார்ந்த Bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். பல பதிவுகளை போட்டிருக்கிறேன். இப்பொழுது ஒரு பதிவு. என்ன பதிவு என்றால், குருவும் சனியும் சேர்ந்தால் எப்படி யோகத்தை கொடுப்பார்களா, அதுதான் குரு சனி சேர்க்கை. அதை பற்றி. ஏனென்றால் ஒரு கிரகம் தனித்து இருப்பதை விட கூட்டு கிரகமாக இருந்தால் பெரும் பலன்களை கொடுக்கிறது. அதுபோல இந்த குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் எப்படி பார்ப்போம். முதலில் குரு, அவன் சுபன், அதே நேரத்திலே ஆண் கிரகம். சந்திரன் சூரியன் செவ்வாய் நண்பர்கள், புதன் சுக்கிரன் பகைவர். சரி, அதே நேரத்திலே விவேகத்தை அளிப்பவன், வித்தைகளில் சிறந்தவன், பேச்சில் வல்லவன், பொன்னன், தங்கத்திற்கு அதிபதி, தலைமை பதவி தருபவன். ஆம், அதே நேரத்தில் அவனுக்கு ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் ஆற்றல் உண்டு. சரி, சனி அசுபன் இருந்தாலும் ஜாதகத்திலே பலமாக அமைந்துவிட்டால் நாட்டுக்கு தலைவனாக வருகிறான். அது மட்டுமல்ல, இரும்புக்கு அதிபதி, மந்தன், நிதானமானவன், வாக்கில் இருந்தால் சொன்னது நடக்கும். அந்த காலத்திலே கிராமத்தில் சொல்லுவார்கள், டேய் அவனுக்கு நாக்கில் சனிடா உண்டு, அதே நேரத்திலே அவனுக்கு கருநாக்குடா என்பார்கள். கருநாக்கு கரு கருமையை காட்டக்கூடியது சனி. நாக்கிலே சனி இருந்தால் அவர்கள் சொல்லுவது நடக்கும். ஆம், அதற்கு தான் சொல்வார்கள் நாக்கிலே சனி. ஆம், அது மட்டுமல்ல, அவன் இரும்புக்கு அதிபதி. அதே நேரத்திலே அவன் ஜாதகத்திலே வலிமையாக இருந்தால் உச்சிக்கு சென்று அடைவான். ஆம், புதன் சுக்கிரன் நண்பர்கள், சூரியன் செவ்வாய் சந்திரன் பகைவர்கள், மூன்று ஏழு பத்தாம் பார்வை உடையவன். சரி, இப்பொழுது இந்த இருவரும் சேர்ந்தால் எப்படி இருக்கும் பார்ப்போம். பொதுவாக குரு மீனத்திலே குருவும் சனியும் சேர்ந்தால் எப்படி பார்ப்போம். அதற்கு முன் குருவும் சனியும் சேர்ந்தால் என்ன யோகம் பார்த்தால் தர்ம கர்மாதிபதி யோகம் என்பார்கள். தர்ம கர்மாதிபதி யோகம். ஆம், ஒன்பது பத்து கூடியவன். அதாவது மேஷத்திற்கு ஒன்பது குரு, பத்து சனி இருவரும் சேர்ந்ததால் தர்ம கர்மாதிபதி எங்கிருந்தாலும் அது வந்துவிடும். ஆம், இப்பொழுது அது மட்டுமல்ல, பொதுவாக குரு மூன்று நான்கு, அதற்கு குருவுக்கு மூன்று நான்கில் சனி இருந்தால் நன்மை இல்லை. அது மட்டுமல்ல, அதே நேரத்திலே குருவுக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் சனி இருந்தாலும் நன்மை இல்லை. குருவை சனி பார்த்தால் நன்மை நிச்சயமாக உண்டு, எங்கிருந்து பார்த்தாலும். குருவுக்கு ஐந்தில் சனி, ஒன்பதில் சனி, பத்தில் சனி, பதினொன்னில் சனி பெரும் நன்மை. அது மட்டுமல்ல, குருவுக்கு பக்கத்தில், குருவுக்கு இரண்டாம் இடத்தில் சனி இருந்தாலும் நன்மையை செய்வான். ஆம், ஆகவே இந்த குரு சனி மிகுந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர்கள். வசந்தர யோகம் என்றும் இதை சொல்வார்கள். அதே நேரத்திலே இந்த குரு மேஷத்திலே இருந்தான் சனியோடு பெருத்த யோகம், மகரத்தில் பெருத்த யோகம், தனுசில் பெருத்த யோகம், கடகத்தில் பெருத்த யோகம். ஏனென்றால் இங்கு எல்லாம் குரு மீனத்தில் ஆட்சி, மகரத்தில் நீச்சம், தனுசில் ஆட்சி, கடகத்தில் உச்சம். இந்த இடங்களிலே குரு சனியோடு சேர்ந்திருந்தால் நல்ல பலனை கொடுப்பான். சரி, சனி மேஷத்தில் நன்மை குருவோடு இருந்தால், கும்பத்தில் நன்மை குருவோடு இருந்தால், மகரத்தில் குருவோடு இருந்தால் பெருத்த பாக்கியம். அதே நேரத்திலே துலா உச்சம் பெற்ற இடத்தில் சனியும் குருவும் இருந்தால் பெரிய யோகம். ஆகவே இந்த குருவும் சனியும் பெரிய யோகத்தை செய்கிறார்கள். சரி, இந்த குருவும் சனியும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்ன தொழில் கொடுப்பார்கள்? அதாவது சனி எந்திரங்கள், பெரிய ஃபேக்டரி, பெரிய நிறுவனம், இப்படி பெரிய நிறுவனமாக சனி கொடுத்து விடுவான். ஆம், அதே நேரத்தில் குரு ஒரு ஹோட்டல், தின்பண்டம், அதே நேரத்தில் மளிகை, நவதானியங்கள் வியாபாரம், இதையெல்லாம் கொடுப்பான் குரு. இந்த குருவும் சனியும் சேர்ந்து ஒரு ஜாதகத்திலே உங்களுக்கு எங்கு இருக்கிறான் என்று பாருங்கள். சப்போஸ் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு எந்த லக்னம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், லக்னத்திற்கு சனி குரும் இருந்தாலும், இரண்டில் இருந்தாலும், ஐந்தில் இருந்தாலும், ஏழில் இருந்தாலும், ஒன்பதில் இருந்தாலும், பத்தில் இருந்தாலும், பதினொன்னில் இருந்தாலும் நிச்சயமாக யோகத்தை கொடுப்பார்கள், சந்தேகம் இல்லை. ஆம், காரணம் குரு எங்கே இருந்தாலும் அவனுக்கு ஒரு தன்மை உண்டு, சக்தி உண்டு. அதே போல சனியும் அவன் எங்கு அமர்ந்தாலும் அவனுக்கும் ஒரு சக்தி உண்டு. இரண்டாவது, குரு மேஷத்திலே இருக்கிறான் அல்லது சரி ரிஷபத்தில் என்று வைத்துக் கொள்வோம். குருவும் சனியும் ரிஷபத்தில் இருக்கிறார்கள். குரு ஐந்தாம் பார்வையாக கன்னியை பார்க்கிறான், பெரிய யோகத்தை கொடுப்பான். எப்படி? பிள்ளைகளுக்கு அருமையான கல்வி, அதே நேரத்திலே உங்களுக்கும் எதிர்பாராத தன யோகம். ஆம், ஒரு லாட்டரி டிக்கெட் விழுவதோ, ஸ்பெகுலேஷனில் வருவதோ, பூர்வீக சொத்து வருவதோ இப்படி கொடுத்து விடுவான். அது மட்டுமல்ல, ரிஷபத்தில் இருக்கும் குரு ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்க்கிறான். மனைவியால் பலன் உண்டு. உங்களோடு சேரக்கூடிய நண்பர்களால் கூட்டு தொழில் செய்தாலும் பலன் உண்டு. அதே நேரத்திலே பாக்கியத்தை பார்க்கிறான். ஒன்பதாவது இடத்தும் ஒன்பதாவது இடத்தை பார்ப்பதால் நீங்கள் நிச்சயமாக சொத்து சுகத்தோடு இருப்பீர்கள், வண்டி வாகனத்தோடு இருப்பீர்கள், வசதியாக வாழ்வீர்கள், சந்தேகம் இல்லை. சரி, அதே இடத்தில் இருக்கும் சனி மூன்றாம் பார்வையாக கடகத்தை பார்க்கிறான். என்ன செய்வான்? வெற்றி புகழ் கொடுப்பான், சந்தேகம் இல்லை. இரண்டாவது ஏழாம் இடத்தை பார்க்கிறான். மனைவிக்கு சிறு சிறு ரோகம், உடல்நிலை பாதிப்பு கொடுக்கலாம், ஆனால் பெரிய அளவில் பாதிப்பு வராது. பத்தை பார்க்கிறான், சொல்லவே வேண்டாம், தொடும் அத்தனையும் பிரமாதமாக அமையும். ஆனால் சனியை மந்தன் என்று கூறுகிறோம். நிதானமாக படிப்படியாக உயர்ந்து விடுவான், உயர்த்தி விடுவான். ஆம், சரி. இப்பொழுது அதே குரு உச்சம் பெற்ற கடகத்தில் சனியோடு இருந்தால் சொல்லவே வேண்டாம், எங்கோ உங்கள் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக தலைவனாக, நாட்டுக்கே தலைவனாக வந்தாலும் வாய்ப்பு உண்டு. ஆனால் உங்களுக்கு அந்த குரு திசையோ சனி திசையோ வர வேண்டும். இருவரும் சேர்ந்து விட்டால் மட்டும் பத்தாது, திசை வர வேண்டும். குரு திசை அல்லது சனி திசை வர வேண்டும். அதே போல சனி உங்களுக்கு உச்சம் பெற்ற துலாவிலே குருவோடு அமர்ந்து விட்டால் நீங்கள் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். கன்ஸ்ட்ரக்ஷன் அருமையாக அமையும், ரெடிமேட் அருமையாக அமையும். அதே நேரத்திலே கார்மெண்ட்ஸ் துணி வியாபாரம் பெருத்த லாபம், அந்நிய நாட்டு தொழில் ஆட்டோமேட்டிக்காக வரும். இப்படி சனி படிப்படி படிப்படியாக உங்களை உயர்த்திவிடும். ஆகவே நண்பர்களே, இந்த குருவும் சனியும் சேர்ந்தால் சிலர் சொல்லுவார்கள் பிரம்மஹத்தி தோஷம் என்று. எடுத்துக்கொள்ள வேண்டாம், அதையெல்லாம் வித்துக்கதை. காரணம், இது ஒரு யோகமே தவிர பிரம்மஹத்தி அல்ல. இன்னும் சொல்ல போனால் பிரம்மஹத்தி என்றால் என்ன தெரியுமா? அதாவது லாஸ் ஆஃப் மெமரி. ஏதாவது கேட்டாலும் சொன்னனா ஆ என்று கேட்பார்கள். இல்லை என்றால் இப்படியே ஸ்டேரிங் அப்படியே பார்த்துக்கினே என்னடா பிரம்மகத்தி மாதிரி இருக்கிறேன்னுவாங்க. அப்படி இருந்தால் அதுதான் பிரம்மகத்தி. இந்த குருவும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கிறதே தவிர இப்படியெல்லாம் உட்கார வைக்காது. அதனால் பிரம்மகத்தி தோஷம் என்பது இல்லை. ஆகவே இந்த குருவும் சனியும் சேர்ந்திருந்தால் உங்களுக்கு பெரிய யோகத்தை தான் கொடுப்பார்கள். எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், அவருக்கு தனுசிலே குருவும் சனியும். முதலே ஒரு சிறிய மிஷின் வாங்கினார், பிரிண்டிங் பிரஸ் வாங்கினார். படி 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 படியாக ஆப்செட் லெவலுக்கு முன்னேறி பிரமாதமாக ஒன்றுக்கு நான்கைந்து வீடுகள் வாங்கிவிட்டார். அந்த இணைவு தனுசில் குரு ஆட்சி, அதனோடு சனி இரும்பு சம்பந்தப்பட்ட விவகாரம் சேர்ந்து கை கொடுத்து அவரை உச்சிக்கு அழைத்து சென்றது. அதே போல ஒரு நண்பர் கலைத்துறையில் இருப்பவர் சாதாரணமாக இருந்தார், படி படி படிப்படியாக முன்னேற்றம் அடைந்தார். ஆகவே இந்த குருவும் சனியும் சாதாரண இணைவு இல்லை ஜாதகத்திலே. அது மட்டுமல்ல, குருவுக்கு பக்கத்திலே சனி இருந்தாலும் அந்த இணைவுக்கு சமம். ஆம், அந்த யோகம் உண்டு. குரு மீனத்திலிருந்து கன்னியில் இருக்கும் சனியை பார்த்தாலும் குரு சனி யோகம் சேர்க்கை உண்டு. சேர வேண்டும் என்று இல்லை, பார்வை பார்த்தாலும் அதற்கு பலன் உண்டு. ஆகவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த குரு சனி சேர்ந்திருக்கிறதா, இந்த வசந்த யோகம் இருக்கிறதா என்று பாருங்கள். இருந்தால் உங்களுக்கு அந்த திசை வந்தால் நிச்சயமாக படிப்படிப்படியாக முன்னேறி பிரமாதமாக சம்பத்தோடு, பொருளாதாரத்தோடு, வண்டி வாகனத்தோடு, செல்வாக்கோடு நீங்கள் கடவுள் அருள் இருந்தால் தலைமை பதவியை அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.